அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி 2025 புதன்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் 24ஆம் நாள், வளர்பிறை நவமி திதி பகல் 2:26 மணி வரை, பிறகு தசமி. அஸ்வினி நட்சத்திரம் மாலை 4:29 மணி வரை, பிறகு பரணி. யோகம் மரண யோகம். நல்ல நேரம் 9:30 தொடக்கம் 10:30 வரை, பிறகு 4:30 தொடக்கம் 5:30 வரை. ராகு காலம் மதியம் 12 தொடக்கம் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சர்வதேச நாய்கள் தினம், உலக தட்டச்சு தினம். இன்றைய நன்னாளில் புதுமனை புக, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க, வெளிநாடு பயணம் செல்ல நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வழிபட மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.